இளவரசி சிங்ஜாங் அவர்களுக்கு வணக்கம். சொல்லு சக்காப்பா, எதுக்காக இப்போ நீங்கள் வந்திருக்க? இளவரசி டயானா என்னைய கூப்பிட்டு இருக்காங்க. அவங்கள பார்க்குறதுக்காகத்தான் இளவரசி நான் இப்போ வந்திருக்கேன். டயானா உங்களை கூப்பிட்டு இருக்காளா? எதுக்காக? இளவரசி டயானா இப்போ அந்த புற மாடியில் இருப்பா, அங்கே போய் பாருங்க. நன்றி இளவரசி. சிங்ஜாங் அவர்களுக்கு வெற்றி உண்டாகட்டும். வருகிறேன் இளவரசி அவர்களே. வர வர டயானாவோட செயல்பாடுகள் எல்லாமே சரியில்லாமல் இருக்கு. அப்பா கிட்ட இதை கண்டிப்பாக தெரிவிச்சாகணும். என்ன ஒரு அருமையான இரவு நேரம். குளிர்ந்த காற்று கூட நிலாவை பார்த்து ரசிக்கிற சுகம் எத்தனை பேருக்கு கிடைக்கும்? இளவரசி டயானா அவர்களே, என்னை அழைத்தீர்களா? ஓ, சகாப்பாவா? வாங்க சகாப்பா, உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இளவரசி டயானா அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். வணக்கம் சகாப்பா. இளவரசி டயானா, இதுக்காக என்னை கூப்பிட்டீங்க? காரணம் இருக்கு சகாப்பா. எனக்கு நீங்கள் ஒரு உதவி செய்யணும். அது என்ன உதவி இளவரசி அவர்களே? சொல்லுங்க. உங்களுக்காக என் உயிரையும் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறேன். உயிர் தான் சகாப்பா தேவைப்படுது, ஆனால் உங்களோடது இல்லை. இளவரசி டயானா என்ன சொல்கிறீங்க? ஆமாம் சக்காப்பா, எனக்கு 5 சின்ன குழந்தைங்களோட உயிர் தேவைப்படுது. அதுவும் மனித குழந்தைகள். இளவரசி அவர்களே, என்ன சொல்கிறீங்க? நமக்கு விதிக்கப்பட்ட விதிக்கு நேர்மாறாக இருக்கிறது நீங்கள் சொல்கிறது. இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுதான் சொல்கிறீங்களா? ஆமாம் சக்காப்பா, எனக்கு எல்லாமே தெரியும். எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். எனக்கு பூலோகத்திலேருந்து 5 சின்ன குழந்தைங்களை மட்டும் இந்த உலகத்துக்கு எடுத்துகிட்டு வாங்க. இளவரசி டயானா அவர்களே, என்னை மன்னிச்சிடுங்க. நீங்கள் சொல்கிறத என்னால் செய்ய முடியாது. என்னால் நம்ம விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் வாழ முடியும். அதை தாண்டி செஞ்சால் என் உயிர் என்னோடது இல்லை. சக்காப்பா, இதை நீங்கள் மட்டும் செய்யுங்க. உங்களோட உயிருக்கு எந்த ஆபத்து இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன். அதற்கான உரிமை உங்களுக்கு இன்னும் வழங்கப்படலை இளவரசி டயானா அவர்களே. அந்த பதவி, அந்த பொறுப்பு, அதுக்கான உரிமை எல்லாமே இளவரசி சிங்சானிடம் மட்டும்தான் உள்ளது. ஜகாபா, உனக்கு இளவரசி எதிர்த்து பேசுகிற அளவுக்கு தைரியம் வந்துருச்சா? சோனியக்காரி காந்தாகினி, இவ எப்போ இங்கே வந்தா? கண்டிப்பாக இவ தான் ஏதாவது சொல்லி இளவரசி மனசை கெடுத்திருக்கணும். இவளால் இங்கே எவ்வளோ பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியலையே.
என்ன சக்காபா அமைதியா இருக்கிற? இல்லை இல்லை காந்தாகினி அவர்களே, மன்னித்து விடுங்கள். ஒழுங்கா இளவரசி சொன்ன மாதிரி பூலோகத்துக்கு போயிட்டு ஒரு 5 சின்ன பசங்களை இங்கே கூட்டிட்டு வா, அவங்களுக்கே தெரியாம. காந்தாகினி அவர்களே, இது தெரிய சக்காப்பா, இது விதிமுறைக்கு உட்பட்டது இல்லைன்னு. ஆனாலும் இதை நீ செஞ்சுதான் ஆகணும். இதுவும் இளவரசியோட கட்டளை. ஆணையிடுங்கள் இளவரசி அவர்களே, நான் செய்கிறேன். சக்காப்பா, எனக்கு 5 சின்ன குழந்தைங்க வேணும், அதுவும் மனித குழந்தைங்க. இன்னும் 10 நாளுக்குள்ள. அப்படியே ஆகட்டும் இளவரசி அவர்களே, ஆகட்டும். காந்தாகினி தேவி, எனக்கு எதுவும் பிரச்சனை வந்துடாதே. இளவரசி டயானா, இதை நீங்கள் செஞ்சால் மட்டும்தான் இந்த உலகத்தில் நீங்கள் சக்தி பெற்றவங்களா மாற முடியும். உங்களுக்கூட நான் இருக்கிறேன், கவலைப்படாதீங்க. கவி, என்னாச்சுமா, ஏன் அழுகுறீங்க? கனி உன்னை தூக்கத்துல உதச்சிட்டாளா? சரி வாங்க, அம்மா உன்னை தூக்குறேன். கனி சீக்கிரம் எலும்பு, அம்மா வேலையை வெளியில போறேன், நீ கௌசி வீட்டுக்கு போகணும், போ, எந்திரி. நான் வரல. அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீங்க 2 பேரும் மட்டும் வீட்டில் தனியாக எப்படி இருப்பீங்க? போங்க, கௌசி வீட்டுக்கு போங்க. போறேன். நான் தம்பியை ரெடி பண்ணி வெளியில வச்சிட்டு இருக்கேன், டக்குனு வா. நியாய தேவதையே, இப்போ நான் செய்ய போகிற செயல்கள் எல்லாமே என்னோட விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டவையே. இருந்தாலும் என்னால் தவிர்க்க முடியாது. ஏன்னா அது என் இளவரசியோட கட்டளையாக வந்திருக்கு. இதுக்காக நீங்கள் எந்த தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன். மன்னிச்சிருங்க நீதி தேவதையே, என்னை மன்னிச்சிருங்க. நான் புசி ஜுசி கூட போய் விளையாடுவேன். எவ்வளோ பெரிய மனுஷன். To be continued.